ஓம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருட குரோதி வருடத்தில் நடைபெறும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலனை பற்றி பார்ப்போம். ரிஷப ராசிக்கு எட்டு பதினொன்றுக்குடைய குரு ராசியிலேயே இருக்கிறார். இந்த ராசிக்கு குரு அஷ்டமாதிபதியாக வருவதால் இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தள்ளி போகும், பொருளாதார முடக்கம் ஏற்படும், கடன் கொடுக்கக்கூடாது, கொடுத்த கடனை வாங்குவதிலும் சிரமம் ஏற்படும். குரு பகவான் சூரியன் சாரத்தில் இருக்கும் வரை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தைக்கும் தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கும் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். குரு சூரியன் சாரத்தில் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கும். குரு சந்திரன் சாரத்தில் சஞ்சாரிக்கும் போது ஆரம்பத்தில் மனம் சார்ந்த சில குழப்பங்கள் ஏற்படும். மற்றவர்களிடம் வீணான மனஸ்தாபங்கள் ஏற்படும். நாம் விரும்பிய பொருள் எளிதில் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு குறைவாக இருக்கும். சுய கௌரவம் பார்த்து ஆதாயம் தரும் விஷயங்களில் ஆதாயங்களை இழந்தும் மற்றவர்களிடம் மனக்கசப்பையும் மனக்குழப்பத்தையும் தேடிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது தொந்தரவுகளை குறைக்கும். குழந்தைகள் விஷயமாக திடீர் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ரிஷபராசிக்காரர்கள் முடிந்தவரை நிறைய விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடுவதை நிறுத்திவிட்டும் தகுதிக்கு மீறி நிறைய வேலைகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் நன்மையை பயக்கும். பிரச்சனைகளுக்கு உரிய விஷயமென்றால் காதிலே கேட்காமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவது பெருத்த நன்மையை கொடுக்கும். அப்படி இல்லாமல் செயல்பட்டால் அந்த இடத்தில் அவர்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படும். அதனால் மன சங்கடங்கள் உண்டாகும். இந்த காலகட்டங்களில் பொறுமையும் அமைதியும் நிறைய மனப்பக்குவத்தையும் தெளிவையும் கொடுக்கும். வைகாசி மாதத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுகளும் தந்தை சார்ந்தும் தந்தை வழியிலும் சிறு சிறு தொந்தரவுகளும் ஏற்படும்.
கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தங்களது நட்சத்திரத்தின் தேவதையான முருகப்பெருமானை வணங்கி தங்கள் நட்சத்திரம் வரும் நாட்களில் அன்னதானம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, மற்றவர்களுக்கு உதவுவது போன்ற செயல்களால் கெடுபலன்கள் பெருமளவில் குறையும். முடிந்தால் ஒரு முறை பழனிக்கு சென்று வரலாம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தங்கள் நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதையான கிருஷ்ண பகவானை வழிபட்டு வரலாம். சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவில்களுக்கு சென்று வரலாம். தங்களுடைய நட்சத்திரம் வரும் நாட்களில் மற்றவர்களுக்கு உதவி செய்தது, தான தர்மம், அன்னதானம் போன்றவற்றை முடிந்தால் செய்யலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் தங்களது நட்சத்திரத்தின் தே அதிர்ஷ்ட தேவதையான சந்திரனை வழிபடலாம். அதாவது சந்திர சூடேஸ்வரரான சிவபெருமானை வழிபடலாம். திங்கட்கிழமைகளில் சிவன் கோவில்களுக்கு சென்று வரலாம். தங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் சிவன் கோவில்களுக்கு சென்றுவிட்டு மற்றவருக்கு உணவை தானமாக வழங்குவதோ அல்லது உதவி செய்வதோ தான தர்மங்கள் செய்வதோ போன்றவற்றை செய்யலாம். அதனால் கெடு பலன்கள் குறையும். இந்த ரிஷபராசிக்கு யோகமான தசைகள் அல்லது புத்தியோ ரிஷபத்திலிருந்தோ கன்னியிலிருந்தோ விருச்சகத்திலிருந்தோ மகரத்திலிருந்தோ நடைபெறும் போது கெடுபலன்கள் என்பது பெருமளவில் குறையும். நல்ல பலன்கள் நடைபெறும். திடீர் ஆதாயங்கள் ஏற்படும். அதிகமாக வரும் கெடுபலன்களை வழிபாட்டு மூலமாகவும் அமைதியாக பொறுமையுடன் இருப்பதன் மூலமாகவும் அடுத்தவர் விஷயங்களில் தலையிடாமல் தங்களுக்குண்டான வேலைகளை சரிவர செய்வதன் மூலமும் கெடுபலன்களை குறைத்து கொள்ள முடியும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.